இயக்குனர் ராதா மோகன் இயக்கத்தில் வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் சட்னி சாம்பார். இந்த படத்துல யோகி பாபு, வாணி போஜன், மைனா நந்தினி, சம்யுக்தா குமரவேல் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. சட்னி சாம்பார் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
என்னோட ஃபர்ஸ்ட் வெப் சீரிஸ் இது. அதுக்காக ஹாட் ஸ்டார்க்கும் வேல்ஸ்க்கும் thanks சொல்கிறேன். மெயினாக ராதா மோகன் சார், நான் டை ஹார்ட் ஃபேன் அவருக்கு. இப்போ பயங்கரமாக எல்லாரும் சொல்கிற மாதிரி லவ் பண்ணவே ஆரம்பிச்சிட்டோம். அவரோ எப்படி ஒர்க் வாங்குறாரு, எப்படி நம்ம கிட்டேருந்து ஒர்க் வாங்குறாரு. நான் காலையிலேருந்து நான் ஈவினிங் வரைக்கும் நைட் வரைக்கும்லாம் ஒர்க் பண்ணுவேன், ஒன்றுமே தெரியாது. ஜாலியாக ஒரு ஃபேமிலியில் இருக்க மாதிரி இருக்கும். ராதா மோகன் சார் முதல்ல இது இந்த ப்ராஜெக்ட்காக கூப்பிட்டோடனே கண்டிப்பாக ஊட்டி கொடைக்கானல் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியே ஒத்துக்கிட்டேன் நான். அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப ஜிலு ஜிலுன்னு வேலை வாங்கினார். ரொம்ப thanks. ரொம்ப நல்ல டீம். நிதின் சத்யா கூடலாம் ஒர்க் பண்ணது ரொம்ப ஜாலியாக இருந்தது. Thank you so much. பேர் சொல்லிட்டேன், சொல்ல சொன்னீங்கல்ல. Thank you so much. Thank you.
Radha sir, I love you. So Radha சாரோட ரெண்டாவது வாட்டி நான் ஒர்க் பண்ணுறேன். So I'm very very happy. And chutney sambar ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. Thanks to my D O P and my team. எப்படி கலகலான்னு இருந்ததோ இதே தான் சீரீஸும் இருக்க போகுது, ஃபுல் சீரீஸும். And thanks to Pradeep sir, thanks to Hotstar, assistant directors எல்லாருக்குமே, அண்ட் டிஓபி சைடில் இருக்கிற எல்லா அசிஸ்டன்ட்ஸ்க்குமே எல்லாருக்குமே a big love. Thank you so much.
எவ்வளோ எழுதி நாங்கள் தேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு எப்போவுமே இந்த ப்ரெஷ் ஷோங்கிறது தான் எக்ஸாம் ஃபீவர் வந்துடும். நீங்கள்லாம் வந்து சிரிக்கிறீங்களா இல்லையான்னு பின்னாடி வந்து உப்பு கருவாடு படத்துக்கு முதல் முறையாக நீங்கள் சினிமாவில் எழுதி வச்சு அழகு பார்த்தார் ராதா சார். அதே மாதிரி இன்றைக்கி ஓடிடிலையும் அவர் மூலமாகவே கூட்டு வாங்கி அறிமுகமாகிறது ஒரு சந்தோஷம். லாஸ்ட்டாக உட்காந்து இந்த ரெண்டு எபிசோடு பார்த்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் நேரத்தில் அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சிங்க, அப்பாடா அப்படின்னு ஒரு சின்ன இது வந்துச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் எபிசோடெல்லாம் நல்லாவே என்ஜாய் பண்ணி பார்த்தீங்க. யாருமே எந்திரிச்சு போகலை, எங்கேயுமே ஃபோன் ஒளிரவே இல்லை, தப்பிச்சிட்டோம்ப்பா அப்படின்னு ஒரு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுத்துருக்குறீங்க. ஸோ நல்லபடியாக எழுதுவீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் ஹாட் ஸ்டார் சார் சொல்கிற லிஸ்ட்டு சொல்லும் போதே பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னென்னா ஓடிடி இந்த மாதிரி சீரீஸ் அப்படின்னாலே வீட்டுக்குள்ளேயே ரத்தம் தெரிக்குது, ஹாரராக இருக்கும், இல்லைன்னா த்ரில்லராக இருக்கும், வேறு வேறு ஜானர்ஸ் நிறையா ஹாட் ஸ்டார் தான் சூஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கே ரொம்ப வாழ்த்துக்கள் சார். அண்டு ரொம்ப thank you. நீங்கள் இப்போ தான் சொன்னீங்க கார்ப்பரேட் அவஸ்தைகள் தாண்டி அப்படின்னு, கொஞ்சம் வேகமாக எங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னும் நாங்களும் கொஞ்சம் நிறையா கொடுப்போம், நிறையா பண்ணலாம். அதுதான். அண்டு இதுதான் இந்த கதிர் சார் மாதிரி தான் நானும் அவர் படம் ப பண்ணுற படங்களுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவார். ஹரிசார் கையில் படத்தில் ரத்தக்கரை இருக்குன்னா அந்த பாட்டில் இருந்து நானும் ஊற்றிருப்பேன். இப்படி அவர் பண்ணுற படங்கள் எல்லாம் வேலை செஞ்சுட்டு இந்த பக்கம் போகும்போது ஊர் ஊராக போய் எங்கேயோ பிரியாணி, நல்ல மட்டன் குழம்பு, ஈரல், அது இதெல்லாம் சாப்பிட்டு எப்படா வீட்டுக்கு வந்து ஒரு சாப்பாடு சாப்பிடுவோன்னு இருக்கும்ல, அப்படி இருக்கும். ராதா சார்கிட்ட வந்து உட்காந்தானவே மனசுக்கு நெருக்கமாக ஒரு பருப்பு சோறு, இந்த மாதிரி ஒரு சட்னி சாம்பார்னு ஒரு சந்தோஷத்தை சந்து கொடுத்துருவாரு. அது வந்து அவர் உருவாக்குற அந்த விஷயம் செட்டில் மட்டும் இல்லை, டிஸ்கஷன் ரூமே அப்படி தான் இருக்கும். முதல்ல எனக்கு வந்து சார் எழுதிடுவோனா பண்ணிடுவோனா அப்படிங்கும்போது அந்த பயத்தை போக்கிடுவார். பா பயத்தை போக்கிட்டார்ல, நீ ரிலாக்ஸாக இருப்போன்னு பொறுப்பை கொடுத்துருவாரு. ஐயோ, பயத்தை விட பொறுப்பு சுமக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து இது நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்லாம் என்கிட்ட எதுவுமே சொன்னதில்லை. அது பாட்டுக்கு உட்காந்துருப்பார். அது நீ சுட்டா பூரி புசுடு தான் வரும் மச்சி, விடு விடுங்கிற மாதிரி அப்படியே வச்சிருப்பாரு சைடில். அண்ட் இந்த எப்பவுமே எனக்கு இந்த ஆசையாவது இருக்கும், அதை கொண்டு போய் கொடுத்துட்டு அவர் லேப்டாப்பில் உட்காந்து படிச்சுட்டு மூஞ்சியவே பார்க்க மாட்டார். அப்படி மெதுவாக பார்த்துட்டு ஆ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு டைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா நல்லா இருக்கும்னு அர்த்தம். எதுவும் சொல்லாமல் இந்த பக்கம் திரும்பினாருன்னா ஒரு ஏதோ சின்ன கரெக்ஷன் இருக்கும்னு அர்த்தம். அதை கூட பார்க்காம இப்போ மெயிலு கீழுன்னு அனுப்பி போயிடுச்சு. பட் எனக்கு இது பார்க்கும்போது ரொம்ப திருப்தியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் நடிகர்களோட எல்லா கெமிஸ்ட்ரியும் பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ரொம்ப சந்தோஷம். இது நல்லபடியாக வந்திருக்கிற காரணமாக இருந்த வேல்ஸ் நிறுவனத்துக்கும் ஹாட்ஸ்டாருக்கும் மறுபடியும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. நன்றி.